நான் எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரீமார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்தது இப்போ தான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அந்த வேலையை.
சரி சரி. இந்த நந்தி பற்றி சொல்லுங்கண்ணா.
இந்த நந்தி பார்த்தீங்கன்னா இந்த மொத்தம் இந்த திருமணிமுத்தாறில் வந்து ஒரு தானாக உருண்டை வந்த நந்தி.
ம்.
மொத்தம் வந்து அஞ்சு சிவன் கோயில் இருக்குது. மன்னர்கள் வந்து ஆட்சி இது பண்ணுறதுக்கோசரம் வந்தாங்கல்ல, வர வர ஒவ்வொரு சிவனுக்காக பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு சிவன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் ரெண்டு கோயில் இருக்குது.
ம்.
நம்ம பில்லூர் இருக்குல்ல, பில்லூரில் ஒரு சிவன் கோயில், இது ஒன்று, மொத்தம் நாலாச்சு.
ம்.
இடையத்தில் ஒன்று இருக்குது. திருமணிமுத்தாறு போய் ஜாயிண்ட் ஆகுது பார்த்தியா, அந்த சிவன் கோயில் ஒன்று. மொத்தம் அஞ்சு சிவன் கோயில். இந்த அஞ்சு சிவன் கோயில் வந்து பிரதோஷத்தன்னைக்கு அஞ்சு சிவன் கோயில் விரதம் இருந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய புண்ணியம் ஒன்று. நம்ம நினச்சது நிறைவேறுன்னு வச்சுக்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க இருக்காங்க பார்த்தியா, திருமணமாகி மொத மொத கல்யாணம் ஆன புதுசில் வந்து இங்கே ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு வாரிசு கேட்டால் மொதல் வாரிசு பையன்தான், பெண் குழந்தை இல்லை, பையன்தான். அதுக்கப்புறம் தான் பெண் குழந்தை. இந்த கோயிலோட ஒரு அபூர்வமான விஷயம் இது வந்து
இந்த கோயில் பேருங்கண்ணா?
வேதநாயகி அம்பாள் பரமேஸ்வரர்
சரி.
பரமே.